இன்னைக்கு வேலூர் மாநகரத்திலே நடக்கின்ற பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்தில் எங்களுடைய மாநகர் மாவட்டத்து ஆலோசனை கூட்டத்தில் கலந்துகிட்டதில் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நான் சொன்னது மாதிரி மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 8 மண்டலங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதிக்கும் வேலூர் மற்றும் சில இடத்துக்கு வந்து மண்டல பொறுப்பாளராக சுதீஷும் துணை பொறுப்பாளராக நல்லதம்பி மற்றும் ஸ்ரீதர் எல்லாருமே இருக்காங்க. மாவட்ட செயலாளர் புருஷோத்தமன், பகுதி வட்டம் எல்லாருமே இந்த பணிகளை மிக சிறப்பாக செய்து அந்த BL2 ஃபார்மை இப்போ என்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் எல்லாருமே அது இருந்தால் குட்டு அதை வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்க, என்னிடம் சமர்ப்பிச்சிருக்காங்க. உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்னு சொல்லி எங்கள் கழக நிர்வாகிகளை, தொண்டர்களை, பூத் கமிட்டி முகவர்களை நேரடியாக சந்திப்பதுதான் உள்ளம் தேடி இல்லம் நாடி. அந்த வகையில் இன்றைக்கு ஆவடி, காஞ்சிபுரம் முடித்து இன்னைக்கு வேலூர் மாநகரை முடித்திருக்கிறோம். இன்று மாலை குடியாத்தத்தில் கேப்டனின் ரத யாத்திரை மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் அப்படின்னு எங்களுடைய நடைப்பயணத்துடன் மக்கள் சந்திப்பும் நடக்க இருக்கிறது. இது வந்து பிளான். இது மாதிரி 234 தொகுதிகளுக்கும் செல்ல இருக்கிறோம். இது முதல் கட்ட பயணம். இது 23ஆம் தேதியோடு முடிகிறது. 24ஆம் தேதி தலைமை அலுவலகத்தில் கேப்டன் எப்பொழுதும் வழங்குவது போல் கேப்டனுடைய அறக்கட்டளையிலிருந்து பல்வேறு பேருக்கு உதவிகள் வழங்க இருக்கிறோம். எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு எப்பொழுதும் வழங்குவது போல் 50,000 அந்த மாணவர்களுக்கு உணவும் அளிக்க இருக்கிறோம். 25ஆம் தேதி தலைவருடைய பிறந்த நாள். அந்த நாள் எங்கள் கட்சிக்கு ஒரு திருவிழா. அதனால் அந்த நாள் முடித்து பிறகு எங்கள் இரண்டாம் கட்ட பயணத்தை அறிவிப்போம் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்றேன். வேற எதுவும் கேள்வி இருந்தா
கேப்டன் ரதம்ன்றதை வந்து இன்னைக்கு தான் தொடங்க போறீங்களா இல்ல ஆல்ரெடி தொடங்கிடுச்சு?
இல்லை, இன்னும் அது ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அங்கே சென்னையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்தவுடனே ரத யாத்திரை தொடங்கப்படும்.
இல்லைங்க, வேலூர் மாநகராட்சியில தேர்தல் நடக்கும்போது எங்களுக்கு துணை மேயர் பதவியும் 10 சீட்டு தரதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு உங்களுடைய பொருளாளர். எந்த கூட்டணியோட அந்த ஒப்பந்தத்தை போட்டிருக்கீங்க, இல்ல போட போறீங்க?
யாரு
எங்களுக்குள்ள பேசுறதுங்க, அதை எங்களுக்குள்ள பேசுறது அது.
இல்ல வெளியே கேட்டுச்சு.
நான் இல்லை, நாங்கள் எங்கள் கட்சியோடைய நாங்கள் நிர்வாகிகளை நாங்கள் வந்து இப்போ அவங்க கட்சியுடைய நிர்வாகம் இப்படி இருக்கணும் அப்படின்னு நாங்கள் பேசுகிறோம். எங்கள் கட்சிக்குள்ளே பேசுகிறோம் நாங்கள்.
இல்லை, அவர் சொன்னது வந்து நம்பிக்கை.
ஒரு கட்சி வந்து இன்னைக்கு வளர்ந்து ஆட்சியை பிடிக்கணும் தான் எல்லா கட்சியோட நம்பிக்கை. அதுக்காக தான் கட்சியே வருது. எங்க நம்பிக்கையை எங்க நிர்வாகிகள் தொண்டர்கள் கிட்ட நாங்க பகிர்ந்துக்கிறோம். 2026 தேர்தல் எப்படி இருக்க போகிறது, எப்படியெல்லாம் நாம ஜெயிக்கணும், எங்கெல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு கலந்து ஆலோசனை செய்துதான் இந்த கூட்டமே. அந்த வகையில எங்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் எங்கள் நம்பிக்கைகளையும் அவர்கள் கருத்தையும் கேட்டுதான் இதை நாங்க சொல்றோம். யார் கூட்டணின்றதை பொறுத்திருந்து பாருங்க. இப்ப நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி எங்க கட்சி வளர்ச்சியை நோக்கி மட்டும் நாங்க போயிட்டு இருக்கோம். எங்க போக்கஸ் கட்சியினுடைய கடைக்கோடியில இருக்கிற தொண்டர் வரைக்கும் சந்தித்து பூத் கமிட்டி BL2 அமைச்சு உள்ளம் தேடி இல்லம் நாடி சக்சஸ்ஃபுல்லா முடிக்கணும். அதுக்கு பிறகு மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரையை சிறப்பாக முடிக்கணும். அதற்கு பிறகு நடக்கின்ற ஜனவரி 9 கடலூர் மாநாட்டில் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெளிவாக யார் கூட்டணி என்பதை அறிவிப்போம் என்று பல்வேறு பத்திரிகை சந்திப்பில் சொல்லியிருக்கேன். அதுதான் நடக்கும்.
மேம், இப்போ திமுக
தலித் மக்கள் மீதான தாக்குதல், அவர்கள் மேல நடக்கிற கொலைகள், இப்போ வந்து இப்போ காவல்துறை அதிகாரிகளோட கொலைகள், இவை எல்லாமே தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இந்த சூழலில் வந்து சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு உங்களுடைய பார்வையில்?
இல்லை, அது டெய்லி இதே கொஸ்டின் தான் கேள்வி நான் சொல்லிட்டு இருக்கேன். சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கு ஆணவ படுகொலைகள், லாக்அப் கொலைகள், அதே மாதிரி இன்னைக்கு கலாச்சாரம் எங்க இருக்கு? போதை, கஞ்சா, அபின், மெத்தபிட்டமின், இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே இருக்கு. இதுதான் இந்த சீரழிவுக்கு காரணம். நகை கொள்ளை, அந்த ரெண்டு ஒரு 5-6 பவுனுக்கு கொலை பண்றதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கை தன் கையில் வைத்திருக்கும் அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சரியான முறையில இதை ஸ்ட்ராங் பண்ணி அந்த சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மேம், ஆவண கொலை சம்மந்தமாக தனி சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகள் சொல்லியிருக்காங்க திமுகவில். நீங்கள் உங்களுடைய கருத்து மேம்?
ஆவணப்படைய
ஆணவ
ஆணவ
ஆணவ கொலை
கொலையில தனி சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாம் வலியுறுத்தி இருக்கிறாங்க. இதுல தேமுதிகவோட ஸ்டாண்ட் என்ன?
கண்டிப்பாக வரணும். தனி சட்டம் இயற்றி ஆணவ படுகொலைகளை தடுப்பதை தேமுதிக வரவேற்கிறது. நம்ம நாட்டில் தான் பாரதியார், பெரியார் எல்லாம் பிறந்து ஜாதி இல்லையடி பாப்பான்னு எந்தோ எப்பயோ சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எங்கேயாவது ஜாதி ஒளிஞ்சிச்சா? எல்லா இடத்துலையும் அந்த ஜாதியை வச்சு கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதுதான் நேற்று நான் சொன்ன, ஒவ்வொரு தனி நபரும் அதை மைண்டில் ஏற்றி மாற்றணும். தலைவர் எவ்வளவோ சொல்லியிருக்கார், ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டது தேமுதிக அப்படின்னு. அந்த வழியே எங்கள் வழி.
மேடம், மதுரையில
கூட்டணி.
புரியலையா?
மேடம், மதுரையில தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடை வந்து முதல்ல கேப்டன் பிறந்த நாளான 25ஆம் தேதி வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு இப்ப 21ஆம் தேதிக்கு மாத்திருக்கிறாங்க. ஆனா அதுக்கு உள்ளூர் வந்து விநாயகர் சிலையை குறிப்பிட்டிருக்கிறாங்க எஸ்பி. இதுக்கு என்ன சொல்ல வரீங்க மேடம்?
அந்த தேதியை வச்சதும் அவங்க தான், மாத்துனது காவல்துறை. இதுல எங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்த கேள்வியெல்லாம் நீங்க யார் வச்சாங்களோ அவங்க கிட்டயும் காவல்துறை கிட்ட கேட்க வேண்டியது. அவங்க வந்து விநாயகர் சதுர்த்தி இருக்கிறதுனால பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்றதுனால 21க்கு மாத்திருக்காங்க. அது இன்னைக்கு விஜயும் அவங்க கட்சியும் ஏத்துக்கிட்டாங்க. அவ்வளவுதான். அதுல சொல்றதுக்கு ஒண்ணு
திமுகவோட ஆட்சிக்கு 50 மார்க் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க நேற்று. அந்த 50 மார்க்ல என்னென்னலாம் வருது?
இல்லை. நேற்றே என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, எப்படி இருக்கு உங்க பார்வையில் சொல்லுங்கன்னு. நிறையும் குறையும் கலந்த ஒரு ஆட்சியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியெல்லாம் ஆட்சியினுடைய குறைகள். இன்னைக்கு எவ்வளவோ சில நல்ல விஷயங்களும் நடந்திருக்கிறது. அதனால இன்னும் பல வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றலை. அதனால தான் நிறையும் குறையும் கலந்த ஆட்சின்னு. அதுக்கு உங்கள் மார்க் எவ்வளோன்னு கேட்டாங்க. இது ஒன்றும் தேர்வு இல்லை, தேர்தல் தான். எக்ஸாம் மாதிரி நீங்கள் மார்க் கேட்குறீங்களே, நான் நகைச்சுவையாக கேட்டேன். இருந்தாலும் சொல்லுங்க நாங்கள். அதுக்காக தான் நிறையும் குறையும் 50-50 எடுத்துக்கங்கன்னு நான் சொல்றேன். சரிங்களா?
உங்களோட ஸ்டாலின் திட்டத்தை வந்து தொடர்ந்து அவர் வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு வர்றாரு எடப்பாடி. ஆனா மக்கள் வந்து இன்னமும் கூட்டம் கூடிக்கிட்டு தானே இருக்காங்க அந்த மனு கொடுக்கறதுக்கு. அப்படின்னு இது நடக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு மக்கள் கிட்ட இருக்குல்ல?
இல்லை, எது அண்ணன் எடப்பாடியார் யாரு? எதிர்கட்சி தலைவர். அப்புறம் அவங்கள என்ன வாழ்த்தியா பேசுவாங்க இந்த ஆட்சியும் ஸ்டாலினையும், இல்லையா? எதிர்கட்சி என்பதே ஆளும் கட்சியை எதிர்த்து குரல் கொடுப்பதும் குறை சொல்வதும் தான். ஆனாலும் ஆளுங்கட்சி தாங்கள் செய்கின்ற பணிகளை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே பேஸ் என்னன்னா நம்பிக்கை தான். எல்லா கட்சிக்கும் அவங்கவுங்க கட்சி ஜெயிக்கணும், ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணுன்றது தான் பேஸ். இந்த நம்பிக்கை எல்லாரிடமும் இருக்கு, அதனுடைய வெளிப்பாடு.
மேம்,
இந்த முதல்வர் பெயர்ல அந்த ஸ்கீம்ஸ் இருக்கிறதுக்கு எடப்பாடி அதிமுக கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க.
இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண
இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இடைக்கால தடை போட்டு பெயர்லயே ஸ்கீம்ஸ் இருக்கலாம்னு சொல்றாங்கல்ல, நீங்க எப்படி பாக்குறீங்க?
வேலை.
சரி, நீதி அரசர்களே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அதை பத்தி நான் என்ன கருத்து கூட முடியும்? இறுதி எஜமானர்கள் அவங்க தான், அவங்களே தீர்ப்பு கொடுத்தாச்சு. அதனால அதை பத்தி பேசக்கூடாது.
இந்த மதுரை மாநாடு கேட்டல மேடம், அதுல வந்து நம்ம தேமுதிக தரப்புல இருந்து ஏதாச்சும் அழுத்தமோ இல்ல கோரிக்கை வைக்கப்பட்டதா மேடம்? விஜய் மாநாடை பத்தி கேட்டிருந்தேன் மேடம். அதுல வந்து நம்ம தேமுதிக தரப்புல இருந்து இந்த தேதியில மாநாடு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் கோரிக்கைகள்?
நாங்க எதுக்கு கொடுக்க போறோம்? 20 வருஷமா எவ்வளோ மாநாடை பார்த்தாச்சு, பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டத்தை பார்த்தவங்க நாங்க. இன்னொருத்தருக்கு போய் நாங்க எதுக்கு வந்து மனு கொடுக்க போறோம், கோரிக்கை வைக்க? அதெல்லாம் கிடையாது. என்றைக்குமே அப்படி நடக்காது. நாங்கள் நாங்களாக தான் இருக்கிறோம். எனவே அவங்களே தேதி வச்சாங்க, அது தானாவே மாறப்பட்டிருக்கு, அவ்வளோதான்.
தேமுதிகவுடைய கூட்டணி யாரோட இருக்கும்? தேமுதிக
அதான் சொல்றேன், ஏன் அதிலே இருக்கிறீங்க? ஜனவரி 9 வரைக்கும் வெயிட் பண்ணுங்களேன், சொல்றோம் நாங்களே.
ஜனவரி 9 வாங்க.
ஆமா, வெயிட் பண்ணுங்க.
இல்லைங்க, நாள் இருக்கு, இல்லாத மாதிரி கேள்வி தானே.
ஏன் இப்போ பொறுத்துக்க முடியலையா? எங்களை விட நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்களே, அதனால உங்களுக்கு தலைப்பு செய்தியே போடணும், அதோட உங்க வேலை முடிஞ்சு.
இல்லைங்க, டைம் இருக்குமே மேம். எல்லாரும் இல்ல தலைப்பு செய்தி பேசிட்டீங்க.
ஆனா நாங்க அப்படி கிடையாது. எங்க கட்சியை நாங்க ஒழுங்குபடுத்தணும், நிர்வாகம் பண்ணணும். இன்னும் நிறைய வேலை எங்களுக்கு பெண்டிங் இருக்கு. பத்திரிகையாளர் நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எப்ப பாரு அந்த ஒரே வேர்டு கூட்டணி கூட்டணி, அதை விட்டு மக்கள் பிரச்சனையை கேளுங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளை கேளுங்க, நான் சந்தோஷமா பதில் சொல்றேன். அதே மாதிரி ஒரே விஷயம், யாரும் வந்து கேப்டனுடைய படத்தை எந்த கட்சியா இருந்தாலும் பயன்படுத்தக்கூடாது என்பதை இந்த பிரஸ் மீட்ல நான் சொல்றேன்.
இல்லை வேல்
ஏன்னா நாங்க இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி, எங்கள் தலைவர் கேப்டன். அப்படி இருக்கும்போது மற்றொரு அரசியல் கட்சி கேப்டன் புகைப்படத்தை என்றைக்கும் யாரும் பயன்படுத்தவே கூடாது. கூட்டணிக்கு வரீங்களா, அப்ப நம்ம தேர்தல் நேரத்துல பயன்படுத்தலாம். தனிப்பட்ட முறையில கேப்டனுடைய புகைப்படத்தை எந்த அரசியல் கட்சியும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத இங்க வேலூர்ல இந்த பிரஸ் மீட் மூலயமா நான் தெரிவிக்கிறேன். இதை நீங்க எல்லா இடத்துலையும் பப்ளிஷ் பண்ணுங்க.
thank you madam.
Evening 5 மணிக்கு தேர் குடியாத்தம்
அது
கன்ஃபார்மா?
கனி.
அதே மாதிரி நீங்க கேட்டீங்க ரத யாத்திரைன்னு.
மேடம்,
இன்னைக்கு குடியாத்தத்துல கேப்டனுடைய ரத யாத்திரை தொடங்கப்படுகிறது. 5 மணிக்கு தொடங்குறோம்.
மாலை 5.
அது ஆஸ் யூஷுவல் 10-11 மணி வரைக்கும் போதுங்க எங்களுடைய கூட்டம். அதனால நாங்கள் முதல் நாளே கொண்டு வரணும்னு தான் ட்ரை பண்ணோம். நிறைய வேலைப்பாடுகள், நிறைய வேலை. அதனால ஒரு 2 நாள் தாமதமாக இன்னைக்கு தான் வேலூருக்கு ரத யாத்திரை வருது. அதான் எல்லாரும் சொல்றாங்க, கேப்டன் வேலூர் மாவட்டத்தினுடைய மாப்பிள்ளை, அதனால தன்னுடைய மாமனார் மாமியார் ஊர்ல இருந்தா ஆரம்பிக்கணும்னு கேப்டன் பிடிவாதமா இருந்து இன்னைக்கு குடியாத்தத்துக்கு வர்றாரு. அதனால எங்க மாவட்டத்துல எல்லாருக்கும் இது சந்தோஷம். அவர் வந்து இன்னைக்கு வேலூருக்கு வருகிறார் மக்களை சந்திக்க. கேப்டன் மக்களோடு மக்களா வாழ்ந்த தலைவர். அதனாலதான் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற ரத யாத்திரை இன்னைக்கு ஈவினிங் 5 o'clock start பண்றோம் என்பதை.
யாத்திரை வெற்றி பெற வாழ்த்துக்கள் மேடம். Thank you,
நன்றி நன்றி நன்றி
மேடம்,
thank you madam.
நன்றி.
அந்த புகைப்படம் மேட்டர் சொல்லியிருந்தீங்களே மேடம், இதுக்கு முன்னாடி யாராச்சும் பயன்படுத்தி இருக்கிறாங்களா? அதையும் சொல்ல வாய்ப்பு இருக்குமா மேடம்? ஏன்னா
இல்லை இல்லை, நாங்கள் பொதுவாக நான் சொல்லிடுறேன். ஏன்னா எங்களுக்கு சில விஷயங்கள் காதுல வருது. அதனால இனிமே யாரும் தலைவருடைய புகைப்படத்தையோ எதையும் நீங்க பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா எங்களுக்கு கட்சி இருக்கு, எங்க நிர்வாகிகள் தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க மட்டும்தான் அது பயன்படுத்தணும். கூட்டணி அமைக்கும் போது எல்லா கூட்டணி கட்சி தலைவர் கூட போடுறீங்களா, அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு தனிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியிலையோ தனிப்பட்ட கட்சியிலையோ கேப்டன் புகைப்படத்தையோ தலைவருடைய வசனங்களையோ யாரும் பயன்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இது சினிமாவுக்கு
நான் தான் அந்த சினிமாக்கு இல்லை, நான் முதலே சொல்லிட்டேனே, லப்பர் பந்துன்னு ஒரு படம் கேப்டனை காமிச்சு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதுக்கு ப்ரிவியூ ஷோ நான் போய் பார்த்து வாழ்த்து சொல்லியிருக்கேன். அப்போ என்ன சொன்னேன், சினிமா துறையிலேயே கேப்டன் அவர்கள் ஒரு ஆணிவேராக இருந்து சினிமா துறையை வளர்த்தெடுத்தவர். அதனால் கேப்டன் எங்கள் குடும்பம் மட்டும் சொத்து இல்லை, சினிமா துறைக்கும் தமிழக மக்களின் சொத்து அவர் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது திரையுலகுக்கு சம்மந்தப்படாது. பட் அரசியல் கட்சிகள் என்று வரும்போது குழப்பம் வரக்கூடாதுன்றதுனால தான் அதையும் சொல்கிறோம். கூட்டணி வரும்போது நீங்கள் பயன்படுத்திக்க. நன்றி, நன்றி, வணக்கம்.